கதவை திறந்துட்டு வாடா. இங்க என்னமோ கேட்ட.
என்ன கேட்ட குடுக்கலையாரு வாடி வேலையை இப்ப பாக்குறேன் நான்.
தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வந்து பேசுன்னு கேட்டாங்க.
கொஞ்சம் நாடு எனக்கு வீடு போயிட்டே இருக்கு.
என்ன
தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வந்து பேசுங்க.
சரி வாடா டேய், வெளியே வா, பேசலாம் வா.
வெளி வாடி, வெளி வாடி, கண்டாரோடி வாப்பானு வெளி வாடி. இன்னைக்கு வெளி அந்த கேமரா உடையில இவனு அவள் போட்டு ஊசி போட்டு போயிடலாம்.
உனக்கு இருக்கா தைரியம்?
இவனு தைரியம் மேல புடுங்கி வச்சிருக்கிறான், பூரா புடுங்கி வச்சிருக்கிறான்.
நீ போம்மா, உள்ள போங்க போங்க தெரியுமா, பாத்துக்கலாம் போங்க தெரியுமா.
இல்ல ஏத்த ஒன்னத்தனை தனி விடிட்டு போயிருக்க, ஏத்த
வெளியே பேசிக்கல முடிய.
தெரியுமா, இவன் சொல்லி தெரியுமா, நீ போங்க தெரியுமா.
பத்தினியா பேசுனது வாங்க.
நீ புசாங்க, நீ போ, நீ இங்கெல்லாம் போய் பதில் சொல்லிட்டு போ.
அது கரெக்ட் தான்.
நீ போம்மா, நீ போ.
வாங்க.
ஏன் இத்தனை நேரம் இருந்தா பேசிட்டு போய்.
என்ன எது எதுனால மாரியத்தை பாக்குறது?
இல்ல இல்ல
என்ன எது
பாக்குறீங்க தெரியுமா, எனக்கு
இல்ல, நல்ல தகுதி முடிக்கிற வேற இருந்தா பேசியிருப்பாருல.
வேணுமல்ல இவன் வீட்டுக்கார பட்டாவளியில கேட்கறமா?
நல்லா போன வருமானம் கண்டார வழி பேசியிருக்கிறேன். அவன் அப்பான வழி இத்தனை நேரம் பேச அப்படியே பேசியிருப்பாளவா? உள்ளே நுழைஞ்சிட்டு இருப்பாங்க.
எல்லாருமா நினைக்கிறேன்.
ஒரே அடியா இந்த கேமரா விட்டு ஒரு மையம் பிடுங்க முடியாது.
போங்க போங்க. நீ போ, நீ போ.
எடுனா
இல்ல முடியும், அது உங்களை
ஆனா நான் சிவனே
தெரியுமா நீங்க
இப்ப
இப்படியெல்லாம் பேசிட்டு போறாங்க லொல்லு தானே.
அவளுக்கு ஏத்தம் தானுங்க அவளுக்கு.
பெரிய
நான் உன் பையன் பேசுறது நான் கம்மி கொடுக்குற வாடி. தெரியல.
சரி போதும் போங்கப்பா, சரி போங்க போங்க.
100 ரூபா கேமரா வச்சுட்டு கீழே போட்டிருக்காங்க.
புல்லா பண்ணிட்டு ஒரு 50 ஏக்கரை காட்டுக்காரியாரு பேசுறாவா?
இல்லை என்ன ஏதாச்சும் இடத்த புடுங்குறாங்களா இல்லை
நீங்க அமைதியா இருங்க.
ஒரே பேசிட்டு ஒரே வாரத்துக்கு இருக்கிற அவன் நாயம் அவன்.
வீட்டை கேட்கறாங்களா?
அம்சு கம்முனு, அம்சு கம்முனு, அம்சு.
எடுனா அந்த கட்டிங் எடுனா அந்த கேமரா வேற பிடிங்கிடலாம் பெரிய.
அண்ணா வேண்டாம், அண்ணா வேண்டாம், உள்ள.